அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், லில்லாஹ் திஸ்அத்தம் வ திஸ்ஊன இஸ்மா, அல்லாஹுக்கு 99 பெயர்கள் உள்ளன. அல்லாஹுக்கு 99 பெயர்கள் உள்ளன. மிஅத்துன் இல்லா வாஹிதா, 100க்கு ஒன்றே ஒன்று குறைவு, 100இல் ஒன்று இல்லை அப்படின்னா 99 பெயர்கள் இருக்கிறது என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் கூறினார்கள். மேலும் கூறினார்கள், லா யஹ்ஃபதுஹா அஹதுன் இல்லா தஹலல் ஜன்னத. யார் ஒருவர் அல்லாஹுடைய பெயர்களை, அல்லாஹுடைய அந்த பெயர்கள் இருக்கே, அல் அவ்வல், அல் ஆஹிர், அல் பாரி, அல் ஹாலிக், அல் முசவ்விர், அல் அஜீஸ், அல் ஹக்கீம், அல் அலீம், இப்படி 99 பெயர்களை யார் ஒருவர் மனப்பாடம் செய்கிறாரோ அந்த பெயர்கள் என்பது அல்லாஹுடைய தன்மைகள். அந்த அல்லாஹுவை நம்பி, அந்த பெயர்களுடைய அந்த தன்மைகளை நம்பி அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று அதனுடைய விஷயங்கள் எல்லாம் நாம் புரிந்து கொண்டு அதன் மீது உறுதியான நம்பிக்கையோடு, உறுதியான ஈமானோடு யார் ஒருவர் மனப்பாடம் செய்து வைக்கிறாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். மேலும் கூறினார்கள், வஹுவ வத்ருன் யுஹிப்புல் வத்ர, அவனோ ஒன்று, அவன் அந்த வித்திரை நேசிக்கிறான். அல்லாஹ் என்பது ஒன்றுதானே, அந்த ஒற்றையை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று இந்த ஹதீஸை முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் முடிக்கிறார்கள். இது சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூமின்களுடைய அந்த தன்மைகளை பற்றிய நிறைய ஆயத்துகளை நாம் குர்ஆன்ல பார்க்க முடிகிறது. சூரத்துல் அன்ஃபால் அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னமல் முஃமினூன், மூமின்கள் என்பவர் அல்லாஹுவை நம்பியவர்கள், மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹுவை பற்றி சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கிவிடும். இந்த குலூபுஹும் என்ற இந்த குலூப், கல்பு, குலூப், கல்புங்கிற வார்த்தைக்கான ஒரு பன்மைதான் குலூப். கல்புக்கு ரெண்டு வகையான அர்த்தங்களை நம்மால குர்ஆன் ஹதீஸிலேயே பார்க்க முடிகிறது. ஒன்று வந்துட்டு உள்ளம், இன்னொன்று வந்து சிந்தனை. அந்த அல்லாஹுவை பற்றி சொல்லப்பட்டால் அவர்களுடைய அந்த சிந்தனை அப்படியே நடுங்கிவிடும். அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹுடைய வாக்குறுதி, அல்லாஹு போட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகள், அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய வரையறைகள், அல்லாஹுடைய லிமிட்ஸ், இந்த லிமிட் வரைக்கும் நின்னிக்கோ, இதுக்கு மேல நீ கிராஸ் பண்ணி போகக்கூடாது என்று எத்தனையோ விஷயங்களை, மனித உரிமைகளாக இருக்கலாம், இன்னும் மற்ற பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை பற்றி சொல்லப்படும் போது அவர்கள் உண்மையான அந்த மூமின்கள், இன்னமல் மூமினூன, மூமின்கள் என்பவர் யார் என்றால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுன்னு சொன்னா அவர்கள் நடுங்கி விடுவார்கள். வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அவனுடைய ஆயத்துகளை சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய ஆயத்துகள்ல இதெல்லாம் இருக்குது, அல்லாஹ் இதை சொல்லியிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் சொல்லப்பட்டால் அவர்களுடைய நம்பிக்கை அதிகமாகும். அவர்களுடைய நம்பிக்கை இருக்குதே, அந்த ஈமான் அது அதிகமாக ஆகும் என்று அல்லாஹ் அவனுடைய குர்ஆன்ல சொல்லுகிறான். மேலும் அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்களுடைய இறைவனின் மீது தவக்குல், அதாவது இறைவனை சார்ந்து இருப்பார்கள், தவக்குல் வைப்பாங்க. இறைவனை சார்ந்தவர்களாக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை வந்து சொன்னால், அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை சொன்னால், ஓதப்பட்டால் அவர்களுக்கு ஈமான் அதிகமாக ஆகும், அவர்களுடைய நம்பிக்கை கூடுதலாக ஆகும். அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் சொல்லப்பட்டால், அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்பட்டால் அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் அப்படியே நடுங்கிவிடும், பணிந்து விடும் என்று அல்லாஹ் உண்மையான அந்த மூமின்களை பற்றி சொல்கிறான். அதனுடைய தொடர்ச்சியை சொல்லும் போது அல்லதீன யுகீமூன ஸலாத், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்கள் தர்மம் செய்வார்கள். இதை சொல்லிவிட்டு உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, இவர்களே உண்மையான ஹக்கான மூமின்கள். இன்னைக்கு இது போன்ற ஒரு மக்களை நாம பார்க்க முடிகிறதா, அல்லது நாம் அப்படி இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை நம்முடைய மனைவிமார்கள் கிட்ட நம்ம சொல்லி இருக்கிறோமா?
அல்லது நம்ம மனைவி நம்ம கிட்ட வந்து அல்லாஹ்வுடைய ஆயத்துகளையோ அல்லாஹ்வை பற்றியோ குர்ஆனையோ ஹதீஸையோ ஒரு டிஸ்கஸ், ஒரு சின்ன ஒரு உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறார்களா? நாம பெத்தெடுத்த நம்ம பிள்ளைங்களோட அல்லாஹ்வை பற்றி, ஈமானை பற்றி, அல்லாஹ்வை பத்தி சொன்னா நம்முடைய உள்ளங்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கணும், அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் வாசிக்கப்பட்டால் எந்த அளவிற்கு நாம கட்டுப்படணும், நம்முடைய உணர்வுகள் நம்முடைய அந்த சிந்தனைகள் எல்லாம் எந்த அளவிற்கு எழுச்சிகரமாக புரட்சிகரமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிற ஈமானை நாம புகுத்துகிறோமா என்று யோசித்து பாருங்க. முதல்ல அல்லாஹ்வை பற்றி பேசினாதானே, அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை படித்தாதானே, படித்து அதை பற்றி எடுத்து நம்முடைய குடும்பத்துக்கு மக்களுக்கூட நம்முடைய உறவுகள் உடன் நாம எப்பவுமே பேசுறது கிடையாது. இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்லும் போது சில விஷயத்தை சொல்கிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வலா கிண்ண ஹப்பப இலைக்குமுல் ஈமான், மாறாக அல்லாஹ் உங்களுக்கு ஈமானை நம்பிக்கை கொள்வதை பிரியமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ஆயத்தை நன்றாக கவனிங்களேன். அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் நம்பிக்கை கொள்வதையே உங்களுக்கு பிடித்தமானவையாக ஆக்கியிருக்கிறான். வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய சிந்தனைகளிலே அல்லாஹ் ஈமானையே அலங்கரித்து வைத்துள்ளான். ஈமானை ஒரு அலங்காரமாக, ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் டிசைனாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். வ கர்ரஹ இலைக்குமுல் குஃபுர் வல் ஃபுசூக் வல் இஸ்யான், குஃபுரையும் ஃபுசூக்கையும் இஸ்யானையும் அல்லாஹ் வெறுக்கிறான். குஃபுர்னா என்னன்னு தெரியும், ஃபுசூக்னா என்ன? பாவம் செய்வது. இஸ்யான் என்பது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது. குஃபுரையும் ஃபுசூக்கையும் இஸ்யானையும் அல்லாஹ் வெறுக்கிறான். இதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஈமானையே அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களுக்கு பக்குவப்படுத்தி தருகிறான். அல்லாஹ் நமக்கு எதை ரெக்கமெண்ட் பண்றான், எதை கொடுத்திருக்கிறான்? அந்த அழகிய நம்பிக்கையை தந்திருக்கிறான். நம்பிக்கையை உங்களுக்கு பிடித்தமானதாக அல்லாஹ் ஆக்குகிறான். அந்த ஈமானை அல்லாஹ் உங்களுக்கு அலங்கரித்து வைத்திருக்கிறான். உங்களுடைய சிந்தனைகளிலே அந்த ஈமானை அலங்கரித்து வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு உலாயிக ஹுமுர் ராஷிதூன், இவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கடுத்து ஃபதுலம் மினல்லாஹி வ நிஅமத்தா, இந்த ஈமான் என்பது அல்லாஹ்வுடைய அருள் கொடை, அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று சொல்லுகிறான். ஈமான்கிறது எல்லாருக்குமே சும்மா கிடைச்சிருச்சா? யோசித்து பாருங்களேன். நம்முடைய இப்ராஹிம் நபி அவர்களுடைய தந்தைக்கு ஈமான் கிடைக்கல தானே?
எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து மௌத்தாயிருக்கிறான். அந்த நபிமார்களுடைய பேரண்ட்ஸ், தாய் தந்தை, நபிமார்கள் பெற்றெடுத்த பிள்ளை, இவர்களுக்கு கூட பல பேருக்கு அல்லாஹ் அந்த ஈமானை நாடல. அல்லாஹ் நமக்கு நாடி இருக்கிறான்ல. இப்ப என்னையும் உங்களையும் அல்லாஹ் தேர்வு செஞ்சிருக்கிறான் இல்லைங்க. இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபதுலம் மினல்லாஹி வ நிஅமத்தா. ஈமான் என்பது அல்லாஹுடைய அருட்கொடை, அல்லாஹுடைய நிஅமத் என்று அல்லாஹ் இதற்கு ஒரு பெயரை வைக்கிறான். இந்த விஷயத்தை எல்லாம் சூரா ஹுஜராத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த ஈமான் உடைய அந்த வெளிப்பாடு எப்படி இருக்கிறது? வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹா வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். சூரா ஃபுஸ்ஸிலத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன். அதாவது நல்ல செயல்களை செய்து அல்லாஹுவின் பக்கம் ஒருவர் மக்களை, சக மனுஷங்களை அழைக்கிறார். நல்ல செயல்களை செய்து கொண்டு நல்ல இபாதத்துகள், ஹலாலான காரியங்கள், நற்கர்மங்களை எல்லாம், நல்லொழுக்கங்களை எல்லாம் பின்பற்றி கொண்டு மக்களை அல்லாஹுவை நோக்கி அழைத்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிமாக இருக்கிற காரணத்தினாலதான் என்னால இப்படி வாழ முடியுது அப்படின்னு சொல்பவனை விட சிறந்தவன் யார்? எப்படியான கேள்வியை பாருங்க. அல்லாஹ் ஒரு மனிதரை சிறந்தவன் என்று சொல்கிறான். அந்த மனுஷனை பத்தி சொல்லும் போது அந்த மனுஷன் என்ன செய்யறாரு? நல்லொழுக்கங்களை, அல்லாஹ் சொன்ன விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே மக்களையும் அல்லாஹ்வின் பக்கம் வந்துருங்க, அல்லாஹ் சொன்னதை கேளுங்க, அல்லாஹ்வுடைய ஈமானை பின்பற்றுங்க, அல்லாஹ்வுடைய திட்டங்களையும் அல்லாஹ்வுடைய அறிவுரைகளையும் நீங்க கேளுங்க என்று மக்களை அல்லாஹ்வை நோக்கி அழைக்கிறார். அழைப்பது மட்டுமல்லாமல் பின்பற்றி கொண்டே அழைக்க வேண்டும். அதான் விஷயம். அமல் செய்து கொண்டே அழைப்பு பணியும் செய்து, நான் முஸ்லிமாக இருக்கிற காரணத்தினாலதான் இதெல்லாம் செய்கிறேன். அந்த முஸ்லிமுடைய வாழ்க்கையே ஒரு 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 தாவாவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் அல்லாஹ்வை நம்பி சரியான முறையில வாழுகிறார். அவரை பார்க்கிற மக்கள் எல்லாம் எப்படி பாய், இப்படி இப்படி இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா, அது எப்படி உருவாகிறது? இப்படியான ஒரு காலகட்டத்துல அந்த கொடுங்காலம்பாங்கல்ல, கரிங்காலமா கடுங்காலமா ஏதோ சொல்லுவாங்க. இப்படியான மோசமான ஒரு காலகட்டத்துல இப்படியான ஒரு லைஃப் ஸ்டைலா எப்படி உங்களால முடியுது? எப்படி வாக்குறுதியை பேணுறீங்க? உங்களுடைய அளவு நிறுவைகள்ல சரியா நடந்துக்கிறீங்க? உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள், நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள் எவ்வளவு பர்ஃபெக்ஷனாக, எவ்வளவு சூப்பரா இருக்கு. பார்ப்பதற்கு அழகாக, கேள்விப்படுவதற்கு மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்றதுக்கு எல்லா வகைகளிலும் சிறந்த செயல்களை செய்றீங்களே. அப்ப நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்குது, எங்களுடைய அல்லாஹ்வும் எங்களுடைய முகமது ரசூலுல்லாஹும் சொல்லி கொடுத்த ஈமான், சொல்லி கொடுத்த இஸ்லாம், அதை பின்பற்றியதால் தான். என்னாலலாம் ஒண்ணும் இல்லை, அல்லாஹ் சொன்னதை செய்யறோம், அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு நாம நேர்வழியில சக்சஸோட இருக்கிறோம் என்று சொல்பவனை விட ஒரு சிறந்த ஒரு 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 மனிதர் யாரு? இந்த நிலைமையெல்லாம் நாம எட்ட வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே உறுதியான ஈமான் இருக்க வேண்டும். நம் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அதன் மீது தனி அர்த்தமும் கவனமும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆயத்து என்று நாம உள்ளத்தால் நடுங்கக்கூடியவர்களாக, பயப்படக்கூடியவர்களாக, அது ஏதோ நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, அல்லாஹ்வுடைய ஆயத்தை ரொம்ப கம்மியா நினைச்சிடக்கூடாது. அதெல்லாம் எப்ப நாம அதற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு, அதை செயல்முறைப்படுத்துவது, பிறருக்கு எடுத்து சொல்வது, இதன் மூலமாக இருக்கிறது. இது அனைத்திற்கும் தலையாய பண்பு ஈமான். அந்த ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். அதுதான் இன்னமல் மூமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் என்ற அந்த ஆயத்துகளை சொல்லிட்டு உலாயிக ஹுமுல் மூமினூன ஹக்கா, இத்தகையவர்களே ஹக்கான மூமின்கள் என்று அல்லாஹ் முடிக்கிறான். எனவே அப்படியான ஒரு மூமின்களாக நம்ம ஆகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.